Jal Jeevan Mission, Har Ghar Jal அப்படின்னா ஒவ்வொரு வீட்டிற்கும் தண்ணீர். இந்த திட்டம் 2019ஆம் ஆண்டு ஜல் ஜீவன் மிஷனின் கீழ் இந்திய அரசின் ஜல் சக்தி அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். ஜல் ஜீவன் மிஷன் ஒவ்வொரு கிராமப்புற வீட்டிற்கும் ஒரு நாளைக்கு 55 லிட்டர் குழாய் நீரை நீண்டகால அடிப்படையில் தொடர்ந்து வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கு. ஜல் ஜீவன் மிஷன்கிறது மக்களுக்கு உதவுறதுக்கும் அதிகாரம் வழங்குவது மற்றும் எளிமையாக்குவதும் தான். கிராமப்புற வீடுகள், பொது நிறுவனங்கள், அதாவது கிராமப்புற பொது கட்டிடமான பள்ளி, அங்கன்வாடி மையம், சுகாதார மையம், நல்வாழ்வு மையங்கள், இதுக்கெல்லாம் நீண்ட கால அடிப்படையில் குடிநீர் பாதுகாப்பாக வழங்குறாங்க. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் திறன் மேம்பாடு மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த, நீரின் முக்கியத்துவம் குறித்து சமூகத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஜல் ஜீவன் மிஷன் உதவுது. ஜல் ஜீவன் மிஷன் இந்தியாவில் வீட்டு உபயோக சுத்தமான குழாய் நீர் கிடைக்கிறத கணிசமாக மேம்படுத்தி இருக்காங்க. இந்த திட்டத்தில் முன்னேற்ற விவரங்களை கண்காணிக்க அரசு வலைதள அடிப்படையில் டேஷ்போர்டும் வெளியிட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 2022லேயே கோவா மற்றும் தாத்ரா, நாகர் ஹவேலி, டாமன் மற்றும் டையூ முறையே 100% குழாய் நீர் அணுகலுடன் முதல் ஹர் கர் ஜல் சான்றளிக்கப்பட்ட மாநிலமாகவும் யூனியன் பிரதேசமாகவும் மாறிடுச்சு. ஜல் ஜீவன் மிஷன் மூலம் இந்தியாவில் குறிப்பாக பெண்களின் தொழிலாளர் பங்கேற்பு மற்றும் உற்பத்திக்கான திறனை அதிகரிச்சிருக்காங்க. அனைத்து வீடுகளுக்கும் பாதுகாப்பாக நிர்வகிக்கப்படும் குடிநீர் திட்டத்தின் காரணமாக வயிற்றுப்போக்கு நோய் காரணமாக ஏற்படும் இறப்புகள் தடுக்கப்படுறதா உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. ஜல் ஜீவன் மிஷன் மூலம் தரம் பாதிக்கப்பட்ட பகுதிகள், வறட்சி பாதிப்புக்கு உள்ளான மற்றும் பாலைவன பகுதியில் உள்ள கிராமங்களில் குடிநீரை கொண்டு சேர்க்கும் முயற்சியாக செயல்படுது. தண்ணீரின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து வீணாக்காமல் பயன்படுத்தவும், நீர்த்தர ஆய்வகங்களில் நீர்த்தர சோதனை மற்றும் கண்காணிப்பு, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, அறிவு மையம், சமூக திறன் மேம்பாடு அடையவும் ஜல் ஜீவன் மிஷன் உதவியாக இருக்குது. எத்தனை திட்டங்கள் வந்தாலும் தனி மனித ஒழுக்கம் என்பது முக்கியமானது. அதுதான் தண்ணீரை எப்படி பயனுள்ள முறையில் பயன்படுத்தணும், வீணாகும் நீரை பாதுகாப்பது, இதெல்லாம் மக்களாகிய நம் கடமை என்பதை உணர்ந்து செயல்படணும்.